முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் சப்ரியின் 4 அதிகாரிகளை கைது செய்த MACC. மலேசிய குழந்தை புற்றுநோய் சங்கத்தின் நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சி. உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் முட்டை ஓடுகள், தமிழக ஆராய்ச்சி குழுவின் அசத்தல் கண்டுபிடிப்பு. மீண்டும் விபத்தில் சிக்கிய அஜித், வெலன்சியா கார் பந்தயத்தில் சம்பவம். மகா கும்பமேளாவில் 60 கோடி பேர் குவிந்தும் மாசடையவில்லை, கங்கை நதியின் தனித்துவ சுய சுத்திகரிப்பு. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப்புடன் தொடர்புடைய 4 அதிகாரிகளை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC கைது செய்துள்ளது. அவர்களில் மூவர் வெள்ளிக்கிழமை முதல் 5 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்ட வேளை 3 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்ட மற்றொருவர் இன்று விடுவிக்கப்பட்டார். MACC சட்டத்தின் 16A பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. MACC தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி அதனை உறுதிப்படுத்தினார். நாட்டின் 9வது பிரதமரான டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி நேற்று விடியற்காலை வீட்டில் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. உயர் ரத்த அழுத்தம் காரணமாக சுயநினைவற்ற நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த பேரா நாடாளுமன்ற உறுப்பினரின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மஇகா தேசிய உதவி தலைவரும் பேரா மாநில மஇகா தொடர்பு குழு தலைவருமான தான்ஸ்ரீ எம் ராமசாமி நேற்று சுங்கை சிப்புட் தொகுதியின் கிளை தலைவர்களை சந்தித்தார். அதன்போது அடுத்து பொதுத் தேர்தலை சந்திக்க புதிய வாக்காளர்களை அடையாளம் காண வேண்டிய அவசியம் குறித்து பேசியவர் கல்வியின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். குறிப்பாக மார்ச் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள எய்ம்ஸ் நமது தேர்வு எனும் நிகழ்வினை பற்றி அவர் விளக்கமளித்தார். B40 குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கான தீவேட் தொழில்திறன் கல்வி தொடர்பான விளக்கத்தையும் தனதுரையில் குறிப்பிட்டார். கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்காக பிரத்யேகமாக டேஃப் கல்லூரியில் உயர்கல்வியை மேற்கொள்ளும் வாய்ப்பை மஇகா ஏற்படுத்தியுள்ளது. இக்கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு படித்து முடித்தவுடன் வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. மாணவர்களின் வாழ்க்கை மேன்மையடைய தொழில்திறன் கல்வி வாய்ப்புகளும் வழங்கப்படுவதை தான்ஸ்ரீ ராமசாமி சுட்டிக்காட்டினார். இந்திய மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மஇகா கொடுக்கும் முக்கியத்துவத்தை இத்திட்டங்கள் பறைசாற்றுவதாக அவர் கூறினார். மலேசிய குழந்தை புற்றுநோய் சங்கமான CCAM Kuala Lumpur Berjaya Times Square ஹோட்டலில் நேற்றிரவு நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சியை நடத்தியது. பிப்ரவரி 15 அனுசரிக்கப்படும் அனைத்துலக குழந்தை புற்றுநோய் தினத்தை ஒட்டி அந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
பர்ஜாயா குழும தலைவரும் கொடைவள்ளலுமான தான்ஸ்ரீ வின்சென்ட் தான் ஆதரவில் நடைபெற்ற அந்நிகழ்வில் திரட்டப்பட்ட நிதியானது நாட்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு காலம் தாழ்த்தாமல் சிகிச்சை வழங்கி அவர்களின் உயிரை காக்க பயன்படுத்தப்படும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் அவர்கள் குணமடையவும் உயிர் வாழவும் வாய்ப்புகள் அதிகம் என CCAM தோற்றுநரும் தலைவருமான லாவண்யா கணபதி வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
அதாவது 3 வருடங்களுக்கு முன்பு என்னோட டாட்டருக்கு வந்து இந்த மாதிரி புற்றுநோய் வந்து டயக்னோஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் இருந்துச்சு நம்மளுக்காக. அதனால் வந்து இந்த வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்க்கு கொடுத்தோம். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சின்ன அதோட ட்ரீட்மெண்ட் காஸ்ட்ன்றது குறைந்தபட்சம் 1.5 லட்சத்துலேருந்து, அது நீங்கள் கவர்மெண்டாகவே இருக்கட்டும் ப்ரைவேட்டாகவே இருக்கட்டும், எங்கே குறைஞ்சது 1.5 லட்சத்துலேருந்து மில்லியன்ஸ். இப்போ நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா இடையில வந்து ஒரு குழந்தைக்கு 8,25,000 வழி தேடிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி மில்லியன்ஸ் கணக்குக்கு போகிற இந்த ட்ரீட்மெண்ட்க்கு நம்மளால கட்டணும். ஆனால் வந்து இப்போ இதே வந்து 1500 வழியிலேருந்து 2000 வழிக்குள்ளே சம்பளம் எடுக்கிறவங்க எப்படி இதை செய்வாங்க? ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தா எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து இறந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது 2023 மட்டுமே அப்ராக்சிமேட்லி 220 பேர் இறந்துருக்காங்க குழந்தைங்க. ஸோ இதை வந்து தடுக்கிறதுன்றதுக்காக ஒரு ரிஃபார்மேஷனாக உருவாக்கப்பட்டது தான் இந்த Children Cancer Association Malaysia, which is நம்ம வந்து டைரெக்டாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த பேஷண்ட்க்கு வந்து நம்ம காசு கட்டுறோம், கேரண்டர் ஆகி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் காசு கட்டுவோம் டைரெக்டாக. எந்த ஒரு தனியார் ஒரு அக்கௌண்ட்ஸ்க்கும் கொடுக்காம, ஈவன் அந்த பேரண்ட்ஸ்க்கு கூட கொடுக்காம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பில்ஸை குறைச்சி then we paying the treatment. அது 200 வழியிலேருந்து ஆரம்பித்து 1 லட்சம் 1 மில்லியனாக இருந்தாலும் அதுக்காக நம்ம இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் செஞ்சு அவங்களுக்கு பணம் திரட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இசை படைப்புகளுடன் கூடிய இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் ஆர்வலர்கள், வர்த்தக நிதி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆதரவு கரம் நீட்டியும் அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் இந்நிகழ்ச்சி அமைந்ததாக அவர் கூறினார். இவ்வேளையில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் CCAM திட்டங்களுக்கு நிதி திரட்டும் முயற்சியில் வரும் ஜூலையில் வட ஐரோப்பாவில் துணிகர சைக்கிள் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. ஜூலை 23 தொடங்கி பின்லாந்தின் ஹெல்சின்கி முதல் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தை உட்படுத்தி ரோமன் என்பவர் தனியாக இந்த சைக்கிள் பயணத்தில் ஈடுபடுகிறார். புற்றுநோயால் அவதியுறும் குழந்தைகளை காப்பாற்றிட தங்களால் இயன்ற இதுபோன்ற காரியங்களில் நல்லுளங்கள் ஈடுபட்டு வருவதாக லாவண்யா நெகிழ்ச்சியுடன் கூறினார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் ஏற்பாட்டில் தலைமைத்துவ மற்றும் நிர்வாக பயிற்சி கோலாலம்பூரில் உள்ள IKB கழகத்தில் நேற்று மிக சிறப்பாக நடைபெற்றது.
இப்பயிற்சியினை தேசிய அகாடமிக் கழகத்தின் சிறப்பு அதிகாரி முகமது அரீப் சம்சோன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார். நாடு தழுவிய அளவில் 100க்கும் மேற்பட்ட மணிமன்ற தலைவர்களும் பொறுப்பாளர்களும் இப்பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மணிமன்ற உறுப்பினர்களின் தலைமைத்துவ திறனை மேம்படுத்துதல், முடிவெடுக்கும் திறனை வளர்த்தல், திறமையான நிர்வாக ஆற்றலை கற்றுக்கொள்ளுதல் ஆகியவை இப்பயிற்சியின் முக்கிய நோக்கங்களாகும் என பேரவையின் தேசிய தலைவர் முருகன் மணியம் தெரிவித்தார். இப்பயிற்சியில் தலைமைத்துவ பண்புகள், மணிமன்ற வரலாறு, நிர்வாக அமைப்பு முறைகள், மைகேடி மேலாண்மை, இளைஞர்கள் எதிர்நோக்கும் சவால்களை களையும் உத்திகள் உள்ளிட்ட முக்கிய தலைப்புகள் குறித்து விரிவாக பேசப்பட்டன. சமூக மாற்றங்களை நிகழ்த்தும் வகையில் இளைஞர்கள் தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணக்கருவோடு பல புதிய உத்திகள் மற்றும் செயல் திட்டங்கள் முன்வைக்கப்பட்டன. எதிர்கால தலைவர்களாக உருவாக இளம் தலைமுறைக்கு இதுபோன்ற பயிற்சிகள் அவசியம் என முருகன் மணியம் மேலும் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
முட்டை சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆனால் தூக்கி வீசப்படும் முட்டை ஓடுகளுக்கு உடைந்த எலும்புகளை குணமாக்கும் சக்தி இருப்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? முட்டை ஓடுகளின் அந்த மகத்தான மருத்துவ குணத்தை தமிழகத்தின் ஆராய்ச்சி குழு உலகிற்கு எடுத்துக்காட்டியுள்ளது. சேலத்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் முட்டை ஓடுகளில் இருந்து தயாரிக்கப்படும் திரவத்தை எலும்பு முறிவு, பல் மற்றும் எலும்பியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பயன்படுத்தலாம் என கண்டறிந்துள்ளனர். இதுவரை 450க்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் அது வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து முட்டை ஓடுகளில் கால்சியம் பாஸ்பேட் கனிமமான ஹைட்ராக்ஸ் எப்பத்தாய்ட் வணிக ரீதியாக உற்பத்தி செய்வதற்கான 2 தொழில்நுட்பங்களுக்கு அக்குழு காப்புரிமை பெற்றுள்ளது. ஹைட்ராக்ஸ் எப்படைட் என்பது எலும்புகள் மற்றும் பற்களில் காணப்படும் ஒரு வகை கால்சியம் பாஸ்பேட் தாது பொருளாகும். இறக்குமதி செய்யப்படும் எலும்பு ஓட்டுகளின் விலையில் 1/5 மட்டுமே இந்த முட்டை ஓடு தொழில்நுட்பத்துக்கு செலவாகும் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வெள்ளை மஞ்சள் கருக்களை பயன்படுத்திய பிறகு குப்பையில் வீசப்படும் முட்டை ஓடுகளுக்குள் இப்படி ஒரு மருத்துவ குணம் ஒளிந்திருப்பதை கண்டுபிடித்த தமிழக ஆராய்ச்சியாளர்களுக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
மகா கும்பமேளாவில் 60 கோடிக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு எண்ணற்ற புனித நீராடுதல்கள் நடைபெற்ற போதிலும் கங்கை நதி முற்றிலும் கிருமிகள் அற்றதாகவே உள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் ஒரே நன்னீர் நதியான கங்கையில் 1100 வகையான பாக்டீரியாக்கள் இயற்கையாகவே மாசுபாட்டை நீக்கி 50 மடங்கு வேகமாக கிருமிகளை கொன்று தண்ணீரை சுத்திகரிப்பதாக முன்னணி விஞ்ஞானி டாக்டர் அஜய் சங்கர் நடத்திய ஆய்வு கூறுகிறது. கங்கையின் ஆற்றலை அவர் கடல் நீருடன் ஒப்பிடுகிறார். அதாவது கங்கையில் உள்ள பாக்டீரியாக்கள் மாசுபாட்டையும் தீங்கு விளைவிக்கும் மற்ற கிருமிகளையும் அழித்துவிட்டு பின்னர் மறைந்து விடுகின்றன. இந்த பாக்டீரியாக்கள் நதியை உடனடியாக சுத்தப்படுத்துவதால் கங்கையின் பாதுகாப்பு காவலர் என்றும் அவை அழைக்கப்படுகின்றன. கங்கையின் தனித்துவமான இந்த சுய சுத்திகரிப்பை இயற்கை நமக்களிக்கும் செய்தியாக பார்க்கிறார் டாக்டர் அஜய் சங்கர். நதி அதன் இருப்பை பாதுகாப்பது போல மனிதர்களும் இயற்கையுடன் இணக்கமாக வாழ வேண்டும். இல்லாவிட்டால் இயற்கை அதன் வேலையை காட்டிவிடும் என்றார் அவர்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
நடிகர் அஜித்குமார் மீண்டும் கார் பந்தய விபத்தில் சிக்கியுள்ளார். ஸ்பெயின் நாட்டின் வெலன்சியா நகரில் நடைபெற்ற பந்தயத்தின் போது இப்புதிய விபத்து ஏற்பட்டது. மற்றொரு காரை முந்தி செல்ல அஜித்தின் கார் முயன்றபோது அது அக்காரை மோதியது. இதனால் அஜித்தின் கார் 3 முறை உருண்டு விழுந்தது. அவர் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினார். அஜித்தின் கார் விபத்தில் சிக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அப்பந்தயத்தில் அஜித் 14வது இடத்தை பிடித்தார். அண்மையில் துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தின் போதும் அஜித்குமாரின் கார் விபத்தில் சிக்கியது. எனினும் அப்பந்தயத்தில் அவரது அணி 3வது இடத்தை பிடித்து பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.